காத்தான்குடி ஜாமியுல் அதர் பள்ளிவாசல் ஈஸ்டர் தாக்குதலின் பின்னால் மூடப்பட்டிருந்தது. பின்னர் அந்த பள்ளிவாசலை திறப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டு அதற்காக வக்ஃபு போர்டு முஸ்லிம் கலாச்சார அமைச்சு பதினோரு பேர் கொண்ட நம்பிக்கையாளர் நியமித்து காத்தான்குடி பிரதேச செயலாளரூடாக அந்த நியமனங்களும் வழங்கப்பட்டு அந்த பள்ளிவாசல் திறக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் அது இப்பொழுது மூடப்பட்டிருக்க, எவ்வித காரணம் இல்லாமல் மூடப்பட்டிருக்கிறது. அண்மையில் கூட கிழக்கு மாகாண மட்டக்களப்பு பிரதி போலீஸ் மாதிபர் பிரதி போலீஸ் மாதிபர் காரியாலயத்தில் இடம்பெற்ற கூட்டத்திலே கூட அதற்கான அனுமதியை தருவதாக சொல்லிவிட்டு அன்றும் அந்த அதற்கான அனுமதியை கொடுக்கவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இது உரிய நடவடிக்கை எடுத்து நீங்கள் அந்த பள்ளிவாசல் மூடி கிடப்பதால் நிறைய அந்த பிரதேச மக்கள் அது எந்த சம்பந்தம் இல்லாத ஒரு பள்ளிவாசல் என்று பாதுகாப்பு அமைச்சு அடையாளம் கண்டு அதை மீண்டும் திறக்கும்படி உத்தரவு கொடுத்து அனுமதி கொடுத்து அதற்காக அரசாங்கத்தினூடாகவே பிரதேச செயலாளரூடாகவே அம நம்பிக்கையாளர் நியமித்து நியமனம் கொடுத்ததன் பின்னர் மீண்டும் தொடர்ச்சியாக மூடி வைத்திருப்பது ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சினை. ஆகவே கௌரவ இங்கிருக்கின்ற இதுக்கு பொறுப்பான போலீஸ் பாதுகா போலீஸ் பொறுப்பாக அமைச்சர் அவர்கள் உடனடி நடவடிக்கை எடுத்து அதை மீண்டும் துறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் சம்பந்தத்திலே நாம் சொல்லி வைக்க விரும்புகின்றோம்.